ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் வந்து எள்ளு செடியை பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு நான் வந்து பார்க்க போகிறேன். வாங்க.
அவங்களுக்கும் காமிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போறியாப்பா? சரி போ.
சப்பக்கு தட்டா இருக்கு.
நாங்கள் எள்ளு செடி தான் பார்க்க வந்தோம். அதில் பாருங்களேன், சகப்பு தட்டான் இருக்குது.
பறந்து ஓடுது.
அந்த பறந்துருச்சு.
வந்து எள்ளு தோட்டத்துக்கு வந்தாச்சு. வாங்க காமிக்கிறேன் எள்ளு தோட்டத்தை. இங்க வாங்க, எள்ளு தோட்டத்துல எல்லாம் பூ இருக்கு பாருங்க. இது வரைக்கும் எனக்கு பூ இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு தான் நான் முதல் முறையாக பார்க்குறேன்.
பூ இருக்கு.
எள்ளு செடினா இதான்னு எனக்கு தெரியுது இப்போதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. எல்லோ காய் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாத்துலேயுமே காய் இருக்கு. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க எல்லோ காயை. இங்க பாருங்க, எல்லாம் பட்டாம்பூச்சி.
நம்ம எல்லாருமே எள்ளை கடையில் தான் பார்த்துருப்பாங்க நம்ம குழந்தைங்க. இங்கே பாருங்கள், எள்ளு செடியை டைரெக்டாக பார்க்குற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு.
இங்க பாருங்க, பார்த்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய். உங்கள் உஷா, உங்க நயோ. பாய்.